ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வீடியோ தான் பார்க்க போகிறோம் நம்ம. இந்த ரெண்டு நாள் வீடியோ என்னென்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாள் வந்து நம்மளை தண்ணி இடத்த எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன நாங்கள் பண்ணியிருக்கோம் கொண்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்குறது. நம்ம காய்கறி போட்டிருக்கோமா, அந்த காய்கறிக்கு வந்து தண்ணி விடுறத வீடியோவை தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வந்து நான் என்ன நாங்கள் பண்ணியிருக்கேன் கொண்டு இருக்கோம் அப்படின்றத காட்ட போகிறேன். இப்போ நாங்கள் வந்து அங்கே தண்ணி இடம் வந்து எடுத்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா மீ இன்னொரு இடத்த வந்து தண்ணி இடத்த வந்து இன்னொரு தொட்டி இதில் இருக்க தண்ணியை மாற்றி விட்டுட்டு அந்த இடத்த வந்து நாங்கள் கீரைங்க போடுறதுக்காக வந்து நாங்கள் க்ளீன் அந்த குட்டையில் இருக்க மொத்த தண்ணியுமே நாங்கள் மோட்ரு வச்சு எடுத்துட்டோம். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் எங்களுடைய இடத்த வந்து இந்த கிராமம் எங்கள் கிராமத்தில் இருக்க டீட்டெயிலை பற்றி நான் சொல்லியிருப்பேன். எல்லா கிராமத்துலேயும் ஒடிசாவில் எல்லா கிராமத்துலேயும் எப்படின்னு தெரியல, பர்டிகுலராக எங்கே நான் இருக்க கிராமத்தில் எப்படியோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அப்புறம் நீங்கள் கமெண்ட்டில் வந்து அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்காதீங்க. எனக்கு தெரிஞ்சதை இந்த இடத்த இந்த விஷயத்துக்கு எங்கள் கிராமத்தில் எப்படி பண்ணுவாங்களோ நான் என்ன பார்த்தேனோ அதை தான் உங்ககிட்ட நான் அதை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை பாருங்கள். என்னுடைய கார்டன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு நான் அதில் காய் அறுவடை பண்ணுவேன். அப்போ அறுவடை பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா காய்கறி தோட்டத்துக்கு வந்து தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மாமாவும் அண்ணாவும் வந்து தண்ணி விடுறதுக்காக வந்தாங்க. அப்போ தான் எடுத்த வீடியோ இது. மாமாவே எடுத்தது, எங்கிட்ட ஃபோன் வாங்கிட்டு வந்து. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நூக்கல் இருக்குது போட்டிருக்காங்க, தக்காளி போட்டிருக்காங்க, வெள்ளரிக்காய் போட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு நான் அதுக்குள்ளே போய் அறுவடை பண்ணுறப்போ உங்களுக்கு நான் டீட்டெயிலாக காமிக்கிறேன் என்னென்ன இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊரில் வந்து அந்த பைத்தியங்காய் மா சொல்லுவோம் தெரியுமா, நீட்டாக இருக்கும் பாருங்கள், அந்த காய் இருக்குது. இதெல்லாமே போட்டிருக்காங்க. இதில் தக்காளி எல்லாமே நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு. தக்காளி எல்லாமே அறுவடை பண்ணணும். ஆல்ரெடி ரெண்டு வாட்டி இதில் அறுவடை பண்ணிட்டாங்க. அப்போல்லாம் வந்து அறுவடை பண்ணும்போது எனக்கு தெரியவே தெரியாது. ஹாய், எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தண்ணி விடுறோம், அதுக்காக தான் வந்திருக்கோமே. விட்டாச்சாப்பா?
இன்னும் இல்லை, விடணும். இது சாக்கு அடிக்குது அந்த ஒயரில், ஒயரு கட் ஆகிட்டு இருக்குதாங்க.
ஆ
அது தெரியாமல் கை வச்சுட்டு எனக்கு சாக்கு அடிச்சிச்சு.
ஆ
சரி, அதனால தான் போர்டு கனெக்ஷனை போட்டேன்.
ம்
வந்ததுக்கப்புறம் அதை ரெடி பண்ணோம். நம்ம இடத்துல வந்து அந்த தண்ணி வந்து அதை காலி பண்ணிடணும்.
ஏன்?
தண்ணி தண்ணி ஃபுல்லாக இருக்குல்ல, அந்த தண்ணி இதுக்கு மாற்றணும்.
ம்
இதில் மீன் வளர்க்குறதுக்கு விட்டோம்ல, மேலே வந்து இப்போ இது மாதிரி இருக்குது, பச்சை பச்சைன்னு தெரியுதுல்ல,
ம் இன்னும் யார் கட்டினது அது தட்டி?
அது நம்ம தான் கட்டினது, நம்மளுக்கு கட்டணும். அதை இதே போட்டிருக்கிறோம் கருணக்கிழங்குல. இது ஃபுல்லாக கண்ணு கருணக்கிழங்கு இருக்குது இந்த பக்கம்.
ஏன் தண்ணி இங்கெல்லாம் ஊற்றி
இது ஃபுல்லாக மூங்கில் மரம் நம்மளுக்கு தான். இது இந்த பக்கம் இந்த மரங்க, இந்த இடங்க, இந்த மரம், இந்த மரம் எல்லாம் நம்மளுக்கு தான்.
போ.
இந்த இடம்
இப்போ இந்த வருஷம் இதில் மீன் விடலையா?
இதில் வீடு இல்லை, அதெல்லாம் விட்டு வச்சுக்கிறாங்க.
இதில் விட்டாவது நமக்கு லாபம், அதில் விட்டால் நமக்கு லாபமே இல்லை.
அதை நம்ம காசு கொடுத்தாச்சுல அந்த இடத்துக்கு இடத்துக்கு இந்த இடம் லைன் லைன் இருக்குல்ல, இந்த ஒரு லைனு, இது ஒரு லைனு, எல்லா லைன்லேயும் கருணக்கிழங்கு போட்டு வச்சுக்கிறாங்க.
எந்த இடத்துக்கு வாங்கிட்டீங்களா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு
எதில் கருணக்கிழங்கு தோடணும்னு சொன்னீங்க?
இதில் தான் தோண்டணும். இதில் கருணக்கிழங்கு போட்டு வச்சுது லைன் லைன், அதை மூங்கில் மரம் வரைக்கும்.
அதை காட்டு, நான் காட்டுறேன். இது என்ன காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கிட்ட போகலாம்.
இங்கே யார் நிற்கிறாங்க பாருங்கள், தனியாக நிற்கிறான்.
சி எரும மாடு என்னை ஏன் இப்படி
அதான் எருமாடு. அது
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்ம வந்து இறந்தோன்னா வந்து நம்மளுடைய இடம்.
இந்த இடம் தான்
இங்கே மட்டும்தான் வந்து நம்ம ஏதாவது சித்தப்பா வீடு, பெரியப்பா வீடு, எங்கள் வீடு, எங்கள் மூணு பேருக்கும் வந்து இந்த இடத்த மட்டும்தான் வந்து ஆமாம், இறந்தோன்னா வந்து இந்த இடத்த தான் நமக்கு என்ன காரியம் பண்ணுமோ பண்ணி இந்த மாதிரி பண்ணுவாங்க.
கோயில் கட்டுவாங்க இந்த மாதிரி.
அது தாத்தா பாட்டி இது இது பெ பெரியம்மா பெ பெரியப்பா பெரியம்மா அது இது வந்து சமாதி கட்டி வச்சுருக்காங்க. கோயில் கட்டி, சமாதி சொல்லக்கூடாது, கோயில் கட்டி வச்சுருக்காங்க. அது தண்ணி இடம் வந்து வேறு ஒருத்தவங்களது. இது வந்து இது ஃபுல்லாக, இது நீட்டு ஃபுல்லாக நம்மளுது.
இந்த நீடி நம்மளுக்கு ஃபுல்லாக அங்கே கடைசியில் வந்து
இது வந்து நம்மளுடைய இடம். இங்கேயே இது பண்ணி தான் இப்போ எரித்து அதுக்கப்புறம் வந்து சமாதி கட்டுவாங்களே. இது எங்களுக்கான எங்களுக்கான மட்டும்தான். இங்கே வந்து எங்கள் எங்களுடைய கிராமத்தில் வந்து எல்லா கிராமத்துலேயும் எப்படின்னு தெரியல, ஆனால் பர்டிகுலராக எங்களுடைய கிராமத்தில் வந்து சுடுகாடு அந்த மாதிரி மயானம் எதுவுமே கிடையாது. அவங்க அவங்களுடைய சொந்த இடத்துல தான் வந்து இந்த மாதிரி வந்து இது பண்ணி எரித்து சமாதி கட்டிப்பாங்க. இங்கே வந்து நம்ம ஊர்லாம் ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே நம்ம பாடி வந்து எடுக்க மாட்டோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆனாலும் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கொளுத்திட்டு வருவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இதில் என்ன இருக்குதுன்னா, சின்ன பையன்தான் வீட்டுக்கு சின்ன பையன்தான் போவாங்களே. இப்போ இப்போ வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க இறந்து கிராம கிராமத்தில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அப்பாவோ பெரிய அண்ணாவோ போகமாட்டாங்க. வீட்டுக்கு சின்ன பிள்ளை யார் அவங்க தான் போவாங்க. இப்போ வந்து நம்ம யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து சொல்கிறாங்க டெத்துன்னு சொல்கிறாங்கன்னா அப்பா போக மாட்டாங்க, அம்மா போக மாட்டாங்க, அண்ணா அண்ணி இவங்கெல்லாம் போக மாட்டாங்க. இப்போ என்னுடைய ஹஸ்பண்ட் மட்டும்தான், மாமா மட்டும்தான் போயிட்டு வருவாங்களே. அந்த மாதிரி இந்த கிராமத்தில் எங்கே டெத்து நடந்தாலும் வந்து சொல்லுவாங்க, நம்ம போயிட்டு வரணும். அப்போ தான் வந்து நம்ம வீட்டில் யாருக்காவது எதுனா ஒன்று ஆச்சுன்னா அவங்க வீட்டில் இருந்து வருவாங்க அப்படின்னு நைட் எத்தனை மணி ஆனாலும் பாடி எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த கிராமத்தையே சுற்றி வருவாங்க.
அதாவது நம்ம ஊரில் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை. ஷோல்டர் மேலே வச்சுக்கிட்டு அந்த கட்டை மாதிரி இருக்கும், அந்த இதுவில் உங்களுக்கே தெரியும், அந்த இதுவில் வச்சுட்டு.
அதனால தான் இந்த மூங்கில் மரம் வளர்க்குது. இந்த மூங்கில் மரம் இங்கே இருக்குது.
ஆமாம், அப்படியே அந்த கிராமம் ஃபுல்லாக அவங்க எங்கெங்கெல்லாம் போனாங்க வந்தாங்களோ அங்கங்கெல்லாம் அந்த பாடியே அந்த கட்டை மேலே வச்சு தூக்கிட்டு போயிட்டு சுற்றிட்டு வருவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து அது ரொம்ப பயமாக இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். அவங்களாம் வந்து ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, அதெல்லாம் ஊறி போனவங்க. அதனால் நமக்கு அது கொஞ்சம் பயமாக இருக்கும். நான் ஸ்டார்டிங் வந்தப்போ வந்து என் மாமியார் இந்த பக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க, பயந்துட போகிற அப்படின்றதுக்காக மாமியார் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, அதை பயம் போயிடுச்சு, அவங்க மேலே இருந்த பயம்லாம் போயிடுச்சுன்றதுனால வருவேன். இப்போ கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மாமா அங்கே யாரோ ஒருத்தவங்க நிற்கிறாங்கன்னொடனே கொஞ்சம் ஜர்க்காச்சு, அவ்வளோதான். இப்போ அம்மா உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கு தோண்ட சொல்லியிருக்காங்க நம்மளை, அதையும் தோண்டணும். இன்றைக்கி மாமா வேலை இருக்கா என்னன்னு தெரியல. வேலை இல்லைங்களா? வேலை இல்லையா? இன்றைக்கி வந்து அந்த கருணக்கிழங்கை தோண்டி நம்ம எடுக்கிறது தான் நமக்கு வேலை.
உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் இன்றைக்கி வேலைக்கு போகல. இதை வந்து சித்தப்பா இடம் இதெல்லாம்.
சரி, ஓகே. இன்னும்
இந்த இடம் ஃபுல்லாக அந்த பக்கம் புகையாக இருக்குது,
அதனால் பனிமூட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல.
தெரியல.
நம்ம வீட்டாண்ட மட்டும்தான் பனி பெய்யுது அப்படின்னு சொன்னாங்க.
இது இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது. இது நம்மளுக்கு நம்மளுக்கு சொந்தமாக தனியாக இந்த இடம். இந்த பனை மரம்லாம் ஃபுல்லாக புகையாக இருக்குது.
புகை இல்லை, பனி மூட்டம். மோட்ரு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு மோட்ரு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா தண்ணி விடுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செடிங்களுக்கும் தண்ணி விடணும், காய்கறி தோட்டத்துக்கும். அதுக்கப்புறம் இந்த குட்டையில் இருக்க தண்ணியை எடுத்து இந்த பெரிய இது உள்ள குட்டையில் விடணும் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பா வந்து மரம் வெட்டுறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. எப்படி நடந்து போகிறாரு பாருங்க அப்பா. மாமா வந்து அந்த மோட்டரில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக இந்த இதுல இருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இது வந்து காலையிலே எடுத்த வீடியோ. பனி எப்படி பெய்யுது பார்த்தீங்களா, எப்படி வந்து மேகமூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒரு புகை மூட்டமாக இருக்குது. காலையிலே எடுத்த வீடியோ. காலையிலே வந்துட்டாங்க இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த மோட்ரு வந்து இந்த ஏன்னா அந்த குட்டைக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் டஸ்ட்டெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அதை எடுத்து விடுறதுக்கு இது பண்ணாங்க. இதுதான் வந்து மாமாவோடைய அண்ணா. நிறையா பேர் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க மாமாவோடைய அண்ணாவை காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களையுமே நான் அண்ணான்னு தான் சொல்கிறேன் நான். ஏன்னா இங்கே வந்து அண்ணான்னு தான் சொல்லணும். மற்றவங்கள மாமா மற்ற ஊரெல்லாம் வந்து மாமா சொல்கிற மாதிரி இங்கே மாமா சொல்ல முடியாது, அண்ணா தான் சொல்லணும். நான் நடுவில் நிற்கிறேன், இந்த பக்கமும் போக முடியாமல் அந்த பக்கமும் போக முடியாமல். ஏன்னா இப்போ அண்ணா அங்கே இருக்கிறதுனால என்னால் அந்த பக்கம் போக முடியாது. அந்த பக்கம் மாட்டுக்கு பயந்துக்குன்னு மாட்டுக்காக நின்றுட்டு இருந்தேன். மோட்டரில் வந்து ஏதோ அடப்பாயிடுச்சு தண்ணி போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா இறங்கி அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சாக்கில் நம்ம ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நின்று வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், கிளம்பிட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குட்டையில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் எடுத்து எதிர்க்க பக்கத்தில் இருக்க குட்டையில் விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்கும், ஆனால் பெரிய குட்டை. அடுத்த வருஷம் மீன் பிடிப்பாங்க அந்த பெரிய இதுவில். இது வந்து நானும் அக்காவும் அதுக்கப்புறம் வந்து சுள்ளி பொறுக்கிறதுக்காக வந்திருந்தோம். நம்மளுடைய அதே இடத்துலையே தான் அப்பா வெட்டி போட்ட விறகு இதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பொறுக்கிறதுக்காக வந்திருந்தோம். பாருங்கள் எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு, எப்படி சொல்கிறதுனே தெரியல. அவங்க மாடுன்னு பொறுக்கின்னு இருக்காங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது நானும் அக்காவும் பேசிகிட்டே தான் அதுக்கப்புறம் இது பண்ணோம். ஆனால் பார்த்தா அங்கே பார்த்தீங்களா எதிர்க்க வந்து மரம் வெட்டிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கா. அது உங்களுக்கு போட்டாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்ததை வந்து போய் கொட்டிட்டு வந்துட்டேங்க. இந்த வாட்டி என்னடா இது இவ இவ்வளோ மோசமாக இருக்காளேன்னு பார்க்காதீங்க. இன்னும் குளிக்கல. இங்கே வந்துட்டு போனால் அப்புறம் வீட்டுக்கு போய் திரும்ப குளிக்கணும். சரி குளிக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே பாருங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியுதுங்களா, அங்கே வந்து மரம் வெட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, பார்த்தீங்களா நம்ம கிங் லேடியை இப்படி தான் இங்கே நம்ம இடத்துல இருக்கிறது. அம்மா நம்ம இடத்துல இருக்கிறது எல்லாத்தையும் பொறுக்கிட்டு போய் நம்ம வீட்டில் வந்து தண்ணி சூடு பண்ணுவோம். அது வந்து இப்போ சித்தப்பா இடத்த வந்து சித்தப்பா இவ்வளோ நேரம் பொறுக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து சித்தப்பா என்ன பண்ணிட்டாருன்னா அங்கே மரம் தோ அண்ணி பொறுக்கி பொறுக்கி கொடுத்தாங்கன்னா நான் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் வீட்டில் கொட்டிட்டு வர வேலை. எனக்கு கொஞ்சம் பயம், பாம்பு கிம்பு இருந்துருமோ அப்படின்ட்டு. அதனால் நான் அதெல்லாம் கை வைக்க மாட்டேன். பார்த்து சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக குத்துட்டு வந்துடுறோமா, வீட்டில் கொட்டிட்டு வந்துடுறோமா, அந்த வேலையை தான் பார்ப்பேன். ஓகே, இருக்கிறதெல்லாம் முடிச்சாதான் அது நமக்கு சோறு. அப்படி இல்லை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு போனால் வீட்டில் போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பூஜை பண்ணிட்டு சாப்பிட்லாம்ல. அதான் எனக்கு எப்போவுமே சோறு தான் முக்கியம். செம்மையாக வேலை செய்கிறாங்க அந்த மாதிரி. பட்னி எவ்வளோ நேரம் இருக்க சொன்னாலும் அங்கே பாருங்க, எவ்வளோ நேரம் சாப்பிட சொன்னாலும் இந்த அம்மா சாப்பிடாம இருந்து அவங்க வேலையை ப முடிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. சரி ஓகே, இன்றைக்கி எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கும், கழுத்தெல்லாம் அரிக்குது வேறு. ஓகே, என்னடா இது பைத்தியக்கார சட்டை இருக்கிறாளேன்னு நினைக்காதீங்க, இங்கேயும் இப்படி தான் இருக்கணும், என்ன பண்ணுறது. சரி ஓகே, இருக்கிறத எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு வந்து பார்த்தீங்களா கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஆல்ரெடி ரெண்டு வாட்டி போட்டு வந்துட்டேன். போட்டு வந்துட்டு இது மூணாவது வாட்டி எடுத்துகிட்டு போகிறேன். அப்படியே போகிற வழியில் நம்மளுடைய தண்ணி எடுத்து உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். கீரை போட போகிறாங்க. ஒரு இடத்த இருந்து இன்னொரு இடத்த தண்ணி இடத்த மாற்றிட்டாங்க. இன்னொரு இடத்துக்கு இப்போ காட்ட போகிற இடத்த கீரை போட போகிறாங்க பாருங்கள் பேக் கேமராவில். இந்த இடத்த வந்து இருந்த தண்ணியெல்லாம் வந்து இதுக்கு மாற்றிட்டோம் பாருங்கள். மோட்ரு வச்சு நேற்றுலேருந்து ஓடிங்குது மோட்ரு. இதில் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கீரை போட போகிறோம். அதனால தான் வந்து இதில் இருக்க மொத்த தண்ணியும் எடுத்து இதுக்குள்ளே விட்டோம். இதுவும் நம்மளுடைய தான். இதில் வந்து மீன் விட்டு இருக்கோம். அதனால் மொத்த தண்ணியும் இதில் விட்டாச்சு.
ହାଏ ଫ୍ରେଣ୍ଡସ୍, ଦେଖ, ଇଏ ହେଉଛି ସାଲମା, ପାଚିଲା ପାଚିଲା ସାଲମା। ଆଉ ଇଏ ହେଉଛି କେଣ୍ଡି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଲାଗେ।
ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து என்ன பழம்னு தெரியல. தமிழ்நாட்டில் நம்ம இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த பழம் என்னது அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தான் இந்த பழம் என்னன்றது எனக்கு தெரியும். இது பேர் தெரியாது, ஆனால் இது சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதுவும் இந்த பழம் பேர் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். Okay, bye.